வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு பேசுனாலும் வந்துட்டு நாளைக்கு வரேன்.
ஆ. ஆ. நாளைக்கு வரியா?
இந்த பெண் குழந்தை டீச்சர் கிட்ட ஏதோ 100 வரைக்கும் 1 2 சொல்லிக்கின்னு இருக்குதுன்னு பார்த்தாக்கா கடைசியில தான் தெரியுது அவங்க அம்மாவுடைய போன் நம்பரை சொல்லி இருக்கிறேன், போன் போட்டு சீக்கிரம் எங்க அம்மாவை வர சொல்லுங்கன்னு சொல்லுது.
ஆ.
94, 95, 96, 97, 98, 99, 30.
சரி, இந்த நம்பர் வச்சு நான் என்ன பண்ண?
ஃபோன் பண்ணுங்க.
யாருக்கு?
எங்கள் அப்பாவுக்கு.
ஏன்?
எங்கள் அம்மா நம்பர் இருக்கு.
சரி, ஏன் ஃபோன் பண்ணணும்?
அந்த அழைச்சிட்டு போக.
எனக்கு இங்க இருக்க முடியல, வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வரேன்னுது. எப்படியாவது அதை சமாளிக்கணும்னு நினைச்ச டீச்சரு, நீ அழுவாம போய் உட்காந்து படிச்சீனாக்கா உங்க அம்மாவுக்கு போன் போட்டு கொடுப்பேன்னு சொல்றாங்க.
ஏன் அழைச்சிட்டு போகணும்?
வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு பேசுனாலும் வந்துட்டு நாளைக்கு வரேன்.
ஆ. ஆ.
அதையும் ஒரு வழியா பேசி சமாளிச்சு போய் உட்கார வச்சிடுறாங்க. ஆனா அந்த பெண் குழந்தை சொன்ன நம்பரை கேட்கும்போது நம்ம ஊர்ல பயன்பாட்டுல இருக்கிற போன் நம்பர் மாதிரி தெரியல, வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களை தொடர்பு கொள்வதற்கான ஹையஸ்ட் கோடு மாதிரி இருக்குதேமா.
94, 95, 96, 97, 98, 99, 30.
சரி, உட்காந்துக்க, நான் ஃபோன் அடிக்கிறேன். அழுவாம அழகா உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் ஃபோன் அடிப்பேன்.
இப்போ போங்க.
நீ அழுதுட்டு இருந்தீன்னா நான் ஃபோன் அடிக்க மாட்டேன். ஓகேவா? போய் உட்காரு போ. ஓகே, நல்ல பிள்ளை, கிளாப் பண்ணுங்கம்மா.